போலீசால தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிற கெஹல்பத்ர பத்மேட மொபைல் போன் வந்து இப்போ போலீஸ் அதிகாரிகள்ட்ட கைகளில் தான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் நேரம் கிடைக்கிற நேரங்கள்ல எல்லாம் அதில் இருக்கிற நம்பர்ஸ் யாருடையது, ஃபோட்டோஸ் என்ன இருக்கு, வீடியோஸ் என்ன இருக்குன்னு சொல்லி போலீஸ் அதிகாரிகள் தேடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி தேடிக்கொண்டு போகிற நேரத்தில் அதில் இருந்த ஒரு வீடியோ இன்னைக்கு சிக்கி இருக்கு. அந்த வீடியோ என்ன, அந்த வீடியோவுக்கு பின்னால் இருக்கிற கதை என்னன்றதை பற்றி தான் இன்னைக்கு நாங்கள் விளக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இஷாரா செவ்வந்தி இல்லாட்டி நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டிருக்கிற அந்த குழு சம்பந்தமாக நடத்தப்பட்ட விசாரணைகள், அது சம்பந்தமாக வெளிவந்திருக்கிற அப்டேட்ஸ் என்னன்றதை முதல்ல சுருக்கமாக பார்த்துடலாம். யாழ்ப்பாணம் கடற்பரப்பு உட்பட சிலாபம் யாழ்ப்பாணம் கடற்பரப்பு உட்பட இலங்கையில 5 கடற்பரப்புகள்ல இன்றையிலிருந்து விசேடமான ஒரு சுற்றி வளைப்பு ரோந்து நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. விமானப்படையும் கடற்படையும் சேர்ந்து ஒரு கூட்டு சோதனையில வந்து ஈடுபட்டிருக்கு. புலனாய்வு தகவலுக்கு அமையதான் இந்த சுற்றி வளைப்பு வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பு தரப்புக்கு ஒரு உளவு தகவல் கிடைச்சிருக்கு. அதிகமா போதைப்பொருள் கடத்தல் முன்னெடுக்கப்படுற கடற்பரப்புகள் சொல்லி ஒரு சில இடங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. பாதுகாப்புத்துறையோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களும் ஒரு சில பிரதேசங்களை சேர்ந்த சில மீனவர்களும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவலும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஒரு புலனாய்வு தகவலா இது கிடைச்சிருக்கு. இதை தடுக்கிறத நோக்கமாக கொண்டு இந்த விசேடமான சுற்றி வளைப்பு வந்து இன்றையிலிருந்து முன்னெடுக்கப்பட இருக்கு. இன்னும் ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகள் இல்லாட்டி பாதாள நடவடிக்கைகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் எப்படியுமே ஏர்போர்ட்டுக்கு போய் விமானம் மூலமா இனி தப்பி போக முடியாது. கடுமையான பாதுகாப்பு கெடுபிடிகள் இருக்கு. அதிகாரிகளும் இந்த நாட்கள்ல வந்து உதவி செய்யறதுக்கு முன் வருவாங்கன்னு சொல்லியும் எதிர்பார்க்க முடியாது. கடற்பரப்பு மூலமா, அதுலயும் குறிப்பா வடபகுதி கடற்பரப்பு இதுக்காக பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி ஒரு சில நாட்களுக்கு முதல்லையும் கூட உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இஷாரா செவ்வந்தி, கம்பஹா பாபா, நுகேகொட பபின்னு சொல்லப்படுற நபர்கள் கூட வடபகுதி கடற்பரப்பு மூலமா தான் தப்பி போனார்கள் என்ற செய்தி உறுதி செய்யப்பட்டிருந்தது. அந்த மாதிரியான நபர்கள் தப்பி போறதை தடுக்கிறதும் இதனுடைய நோக்கம் என்ற தகவலும் இன்றைக்கு பாதுகாப்பு தரப்பால உறுதி செய்யப்பட்டிருக்கு. செவ்வந்தி கடைசி நாட்கள்ல பயன்படுத்தி கொண்டிருந்த மொபைலும் பாதுகாப்பு அதிகாரிகளால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நேற்றைய நாள்ல ஒரு ரகசியமா புதைச்சி வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் அந்த மொபைல் வந்து மீட்கப்பட்டிருக்கு. அதுல இருக்கிற நம்பர்ஸ், அதுல இருக்கிற தொடர்புகள், போட்டோஸ், வீடியோ சம்பந்தமாகவும் இந்த நாட்கள்ல அது கண்டுபிடிக்கப்பட்டதுல இருந்து நேற்று இரவுல இருந்து போலீஸ் அதிகாரிகள் அது சம்பந்தமா அதிகமான கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதுல இருக்கிற நம்பர்ஸையும் தேடி கொண்டிருக்கிறாங்க. யாருடைய கண்டாக்ட் நம்பர் இருக்கு, யார் யாரெல்லாம் கடைசி நாட்கள்ல தொடர்பு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி தேடி கொண்டிருக்கிறாங்க. யார் யாருடைய நம்பர்ஸ் எல்லாம் இருக்கு, யார் யாரெல்லாம் சிக்க போறார்கள் என்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இஷாரா செவ்வந்தியை 90 நாட்கள் தடுத்து வச்சு விசாரணைக்கு உட்படுத்துறதுக்கு பாதுகாப்பு அமைச்சு அனுமதி கொடுத்திருக்கு. நேற்று அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கான அனுமதி கிடைச்சிருக்கின்ற தகவல் இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. நேபாளத்திலிருந்து கூட்டி வரப்பட்ட நாள்ல இருந்து தொடர்ச்சியா கடந்த ஒரு சில நாட்களா இதுக்கு முதல்ல இந்தந்த இடங்கள்ல எல்லாம் செவ்வந்தி தலைமறைவாகி இருந்தாரோ அந்த இடங்களுக்கு கூட்டி போகப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. தலைமறைவாகிறதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த நபர்கள் ஆதரவு கொடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒரு சிலர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு செவ்வந்தி கிளிநொச்சிக்கு கூட்டி போகப்பட்டு கொண்டிருக்கிறார் என்ற தகவல் உறுதி செய்யப்பட்டிருக்கு.
கிளிநொச்சியில எந்த இடத்துல தலைமறைவாகி இருந்தார் என்றதை காட்ட போறார். அதுக்கு உதவி செய்தார்கள் என்ற அடிப்படையில யார் யாரெல்லாம் சிக்க போறார்கள், அவர்களுடைய பின்னணி என்ன என்ற பல அதிர்ச்சிகள் வெளிவரலாம். இஷாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில பல நபர்களும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. 5 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு அதோட சம்பந்தப்பட்ட இன்னும் 2 பேரும் கூட கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதுல ஒரு நபர் தான் ஒரு பெண், ஒரு 50 வயதானவர் சொல்லி அடையாளப்படுத்தப்படுற குறிப்பிடப்படுற பெண் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அலுத்கம பிரதேசத்தை சேர்ந்த அலுத்கம போலீஸ் ஸ்டேஷன்ல கடமையாற்றி கொண்டிருக்கிற ஒரு கான்ஸ்டபிள்ட மாமியார் இல்லாட்டி மனைவிட அம்மா அந்த வீட்டில் தான் அவங்க தங்கியிருந்தார். இஷாரா செவ்வந்தி ஒரு நாள் தங்கியிருந்தார் என்ற தகவல் வெளிவந்திருந்தது. அந்த வீட்டினுடைய உரிமையாளரை அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த போலீஸ் கான்ஸ்டபிள்ட மாமியார் இன்றைக்கு சட்ட மருத்துவ அதிகாரிட்டையும் அதுக்கு பிறகு கோர்ட்ஸ்லையும் புதுக்கடை நீதிமன்றத்திலையும் முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு அவரும் விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறார் என்ற உத்தரவும் இன்றைக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றின விசாரணைகள் தொடர்ச்சியா அப்படியே நடந்து கொண்டிருக்கு. செவ்வந்திட்ட இருந்தும் பல தகவல்கள் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. மற்ற பக்கம் பபா பபி சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த 2 பேர் சம்பந்தமா நடத்தப்பட்ட விசாரணைகள் அவங்கள்ட்ட பெறப்பட்டிருக்கிற தகவல்களின் அடிப்படையில் ஒரு சில இடங்கள்ல இருந்து துப்பாக்கிகள், கைக்குண்டுகள், ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, தோட்டாக்கள் மீட்கப்பட்டிருக்கு. கம்பஹா பபியினுடைய வாக்குமூலத்துக்கு அமைய கரவலப்பிட்டிய பிரதேசத்துல 50 தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு பைப்ல ரகசியமான முறையில மறைச்சு வைக்கப்பட்டிருந்து 50 தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த 50 தோட்டாக்களும் ஒஸ்மனை கொலை செய்யறதுக்கு பயன்படுத்தப்பட இருந்தது என்றதும் இப்ப முதல் கட்ட விசாரணைகள்ல இருந்து தெரிய வந்திருந்தது. ஏற்கனவே கம்பஹா பபா மேல சுமத்தப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு தான் ஒஸ்மனை கொலை செய்யறதுக்கு இதுக்கு முதல்ல பல சந்தர்ப்பங்கள்ல முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. 20க்கும் அதிகமான தடவை ஒஸ்மனை கொலை செய்யறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அது ஏன், அவர் யாருன்றதை நாங்க போக போக பார்க்கலாம். அந்த கொலைக்கு உதவி செய்தார், கொலை முயற்சிக்கு உதவி செய்தார், அதுக்கான ஒரு வாகனத்தை, கேப் வாகனத்தை பெற்றுக் கொடுத்தாருன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்ட நபர் தான் கம்பஹா பகுதியை சேர்ந்த கம்பஹா பபான்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட நபர். ஒஸ்மனை கொலை செய்யறதுக்காக அவர் மறைச்சு வச்சிருந்தார் என்ற 50 தோட்டாக்கள் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கம்பஹா நுகேகொட பபியினுடைய சாட்சியத்தின் அடிப்படையில் ஒரு இடத்துல இருந்து கைக்கொண்டும் 10 தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல இடங்கள்ல இருந்தும் ஆயுதங்கள், தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வருது. இப்ப கெஹல்பத்ர பத்மேவினுடைய மொபைல்ல இருந்து, போன்ல இருந்து ஒரு வீடியோ கண்டுபிடிக்கப்படுது. அந்த வீடியோவை எடுத்து அனுப்பியிருக்கிற நபர் வேற யாரும் கிடையாது, இஷாரா செவ்வந்தி. அவருடைய நம்பிக்கைக்குரிய தங்கச்சி இஷாரா செவ்வந்தி அனுப்பியிருக்கிற ஒரு வீடியோ தான் இன்றைக்கு போலீஸ் அதிகாரிகள் பத்மேட போன்ல இருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான போட்டோஸ், வீடியோஸ் இருக்கும் போல ஒன்றொண்டா தேடி கொண்டு போற நேரத்தில் இன்றைக்கு ஒரு வீடியோ வந்து சிக்கி இருக்கு. இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கிற இடம், அந்த வீடியோவில் இருக்கிறது ஒரு ரோடு, ஒரு வீட்டோட கதவு, ஒரு கேட் இருக்கு. அது யாருடைய கதவு அந்த வீடுன்னு சொன்னா கம்பஹா பிரதேசத்தை சேர்ந்த ஒஸ்மன், கம்பஹா ஒஸ்மன் இல்லாட்டி ஒஸ்மன் குணசேகர சொல்லப்படுற ஒரு நபர் எந்த நேரத்துல வீட்டுல இருந்து வெளியேறார், எந்த கார்ல, இந்த வாகனத்துல வெளியேறார், எப்படி வந்து போறாருன்றதை கண்காணிக்கிறதுக்காக ஒரு ரகசியமான கேமரா ஒரு மரத்துல பொருத்தப்பட்டிருக்கு. அந்த கேமரால இருந்து பதிவு செய்யப்பட்ட வீடியோவை தான் இஷாரா செவ்வந்தி பத்மேவுக்கு வாட்ஸ்அப் மூலமா அனுப்பி வச்சிருக்கிறார்ன்றது இன்னைக்கு வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்ததுக்கு பிறகு அடுத்தது அவருடைய பட்டியல் இருந்தது, பத்மேட பட்டியல் இருந்தது கம்பஹா பிரதேசத்தை சேர்ந்த ஒஸ்மன் என்றதும் இந்த வீடியோ மூலமா இப்ப உறுதி செய்யப்பட்டிருக்கு.
ஒஸ்மனை ஏன் அவர் கொலை செய்யணும் என்றதை தெரிஞ்சு கொள்றதா இருந்தா இந்த அண்டர் வேர்ல்டுக்குள்ள இல்லாட்டி பாதாள உலகத்துக்குள்ள நாங்க கொஞ்சம் போக வேண்டியிருக்கு. இந்த அண்டர் வேர்ல்டுன்றது சிக்கலானது. அதை பற்றின தகவல்களை தெரிஞ்சு கொள்றது விளங்கி கொள்றதும் கூட கொஞ்சம் சிக்கலானது. எல்லாருக்கும் விளங்குற மாதிரி எளிமையா பார்த்துடலாம். கம்பஹா பிரதேசத்துல ஒஸ்மன் என்ற ஒரு நபர் இருக்கிறார். இப்பவும் அவர் உயிரோட தான் இருக்கிறார். இல்லாட்டி அவரை கொலை செய்யறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இப்பவும் கூட இருக்கிறார். ஒரு அரசியல் தொடர்பு இருக்கிற நபர், வர்த்தகர் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறவர், கான்ட்ராக்ட் செய்து அதன் மூலமா பணம் சம்பாதிக்கிறவர், ஒரு வர்த்தகரா இருக்கிற நபர் தான் கம்பஹா பிரதேசத்தை சேர்ந்த ஒஸ்மன். அதாவது கம்பஹால செல்வாக்கான ஒரு நபர்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு நாங்கள் ஊடகங்கள்ல கேள்விப்பட்ட பாதாள குழு தலைவர்கள், உறுப்பினர்கள் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற நபர்கள் எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் ஒஸ்மனோட சேர்ந்து செயற்பட்டவர்கள் தான். ஆனா வேற வேற காரணங்களுக்காக ஒரு காலகட்டத்திலையும் பிரிஞ்சு போயிருக்கிறாங்க. அப்படி ஒரு காலகட்டத்தில் பிரிஞ்சு போன நபர் தான் கணேமுல்ல சஞ்சீவ. அதாவது பத்மேவால நீதிமன்றத்துக்குள்ள வச்சு கொலை செய்யப்பட்டார் சொல்லி சொல்லப்படுற கணேமுல்ல சஞ்சீவ ஒரு காலகட்டத்தில் இந்த ஒஸ்மனோட சேர்ந்து தான் பயணம் செய்திருக்கிறார். ஆனா ஒரு முரண்பாடு காரணமா பிரிஞ்சு போனார் என்றது ஊடக செய்திகள் சொல்லக்கூடிய ஒரு தகவல். அப்படி பிரிஞ்சு போனதுக்கு பிறகு கணேமுல்ல சஞ்சீவ கம்பஹா ஒஸ்மனை கொலை செய்யறதுக்கு பல சந்தர்ப்பங்களையும் முயற்சி எடுக்கிறார். ஒரு சந்தர்ப்பத்துல கம்பஹா ஒஸ்மனை கொலை செய்யறதுக்கான எடுக்கப்பட்ட முயற்சி வந்து தோல்வியில முடிவடையுது. அந்த காலகட்டத்துல கெஹல்பத்ர பத்மே, கெஹல்பத்ர பத்மேட அப்பா நெவில் பெரேரா, கம்பஹா ஒஸ்மன் இவங்க எல்லாருமே ஒரே குரூப்பா சேர்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு முதல்ல யார் இந்த பத்மே என்ற வீடியோவில் அதை பற்றி நாங்கள் விளக்கமா பார்த்திருக்கிறோம். திரும்ப நான் அதுக்குள்ள ஆழமா போக விரும்பல, மேலோட்டமா அதை நான் சொல்றேன். அந்த காலகட்டத்தில் வந்து பத்மேவும் கம்பஹா ஒஸ்மனும் பத்மேட அப்பா நெவில் பெரேராவும் ஒரு குரூப்பா செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க. கணேமுல்ல சஞ்சீவ இவரை கொலை செய்யறதுக்கு திட்டம் தீட்டுறார். அது வந்து தோல்வியில முடிவடையுது. ஆனா அதுக்கு பிறகு ஒரு காலகட்டத்தில் கணேமுல்ல சஞ்சீவவால கெஹல்பத்ர பத்மேட அப்பா நெவில் பெரேரா கொலை செய்யப்பட்டிருந்தார். ஒஸ்மனோட சேர்ந்து ஒரு காலகட்டத்தில் செயற்பட்டு கொண்டிருந்த கெஹல்பத்ர பத்மேவும் ஒஸ்மேட்ட இருந்து பிரிஞ்சு போறதுக்கு ஆரம்பிக்கிறார். என்ன சொன்னா ஒரு காலகட்டத்துக்கு பிறகு எல்லாருமே வந்து சேர்ந்து செயற்பட மாட்டாங்க. கம்பஹாவை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறது யாரு, யாரு கோட் ஃபாதர் என்ற ஒரு போட்டி ஏற்படும். அந்த போட்டியின் அடிப்படையில தான் ஒஸ்மன்ட்ட இருந்து கெஹல்பத்ர பத்மேவும் பிரிஞ்சு போனார் என்ற மாதிரியான செய்திகள் வந்து பேசப்பட்டிருந்தது. அப்படியான ஒரு காலகட்டத்தில் கணேமுல்ல சஞ்சீவ கோர்ட்ஸ்ல வச்சு சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு கெஹல்பத்ர பத்மேவினுடைய பட்டியலில் இருந்தது கம்பஹா ஒஸ்மன். கம்பஹா ஒஸ்மனை கொலை செய்யறதுக்கு தீட்டப்பட்ட திட்டத்தினுடைய ஒரு வீடியோ ஆதாரம் தான் இப்ப போலீஸ் அதிகாரிகள்கிட்ட சிக்கி இருக்கு. ஒரு அரசியல் குழுவோட சம்பந்தப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி குற்றம் சாட்டப்படுற ஷான் என்ற நபர்ட பேரும் இன்றைய நாட்கள்ல வந்து அதிகம் பேசப்பட்டு வருது. அவர் வெளிநாட்டுல தலைமறைவாகி இருக்கிறார்னு சொல்லி சொல்லப்படுது. பத்மேவினுடைய வேண்டுகோளுக்கு அமைய இஷாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுக்கிறதுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்படுற நபர் தான் இந்த ஷான் என்று சொல்லப்படுற நபர். ஷானுக்கும் பத்மேவுக்கும் இதுக்கு முதல்ல இருந்த தொடர்பு சம்பந்தமா இன்னைக்கு இன்னும் ஒரு முக்கியமான தகவல் தெரிய வருது. பத்மேட அப்பா கொலை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த கொலையை செய்தாருன்னு சொல்லி குற்றம் சாட்டப்படுற நபர் பஸ்போட்டா சொல்லி அடையாளப்படுத்தப்படுற நபர். அதுக்கு பழி வாங்குற மாதிரி பஸ்போட்டா 2022ஆம் ஆண்டுல ஒரு கோர்ட் கேஸ் முடிஞ்சு கம்பஹா பிரதேசத்துல கோர்ட்ஸ்ல இருந்து வெளியில வரும்போது சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த படுகொலையை செய்யறதுக்காக அந்த ஆயுதங்களை கொண்டு போய் கொடுத்தவர் இப்ப வெளிநாட்டுல இருக்கிற அரசியல் தொடர்புகள் இருக்கிறதா குற்றம் சாட்டப்படுற ஷான் என்ற நபர். அந்த ஷான் என்ற மதுகம ஷான் என்ற நபர் தான் பத்மே குழுவுக்கு தேவையான ஆயுதங்களை, பஸ்போட்டாவை கொலை செய்யறதுக்கான ஆயுதங்களை கொண்டு போய் கொடுத்தார் சொல்லி குற்றம் சாட்டப்படுது. அதுவும் இன்னைக்கு வந்து ஊடகங்கள் அதிகம் பேசப்பட்டு வருது. இந்த மாதிரி அடுத்தடுத்து பல நபர்களினுடைய பேர்கள் வெளிவந்து கொண்டே இருக்கு. இது எங்க போய் முடியும்ன்றது நம்ம யாருக்குமே தெரியாது. இன்னும் என்ன தகவல்கள் எல்லாம் வெளிவரும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.